அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துதேவி. இன்று ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையை பற்றி பார்க்க போகிறோம். அதை கதையை சின்னதாக சுருக்கி நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஐம்பெருங்காப்பியங்களில் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் சிறப்பு பெற்றவை. அதனால தான் இதனை இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. மணிமேகலை மணிமேகலை கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள். கோவலன் தன் குலதெய்வமான மணிமேகலா தெய்வத்தின் நினைவாக தன் மகளுக்கு மணிமேகலைன்னு பெயர் சூட்டினானாம். கோவலன் கொலை செய்யப்பட்டது தெரிஞ்சதும் மாதவி துறவரத்தில் ஈடுபடுறாங்க. தன்னோட மகளான மணிமேகலையும் ஒரு துறவியாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ புகார் நகரத்தில் புகார் நகரத்தில் இந்திர விழா நடக்குது. முறைப்படி மாதவியும் மணிமேகலையும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும்னு மாதவியோட தாய் சித்ராபதி விருப்பப்படுறாங்க. ஆனால் துறவரத்தில் இணைஞ்சிட்டதால் மாதவி மறுத்துடுறாங்க. கோவலன் கொலை செய்யப்பட்ட அந்த துன்பமான செய்தியை மாதவி சொல்கிறத கேட்டு மணிமேகலை கண் கலங்குறாங்க. அந்த கண்ணீர் துளிப்பட்டு புத்த பெருமானுக்கு தொடுத்த மாலை புனிதம் இழந்து போச்சுன்னு புதிய பூக்களை பறிக்க மணிமேகலையும் அவளோட தோழி சுதமதியும் ஒரு பூந்தோட்டத்திற்கு போகிறாங்க. அப்போது மதம் கொண்ட யானை அடக்குன சோழ மன்னனின் மகன் உதயகுமரன் மணிமேகலை பூந்தோட்டத்திற்கு வந்த செய்தியை தெரிஞ்சு அவளை சந்திக்க அவனும் அங்கே வரான். உத உதயகுமாரனுக்கு தன் மேலே விருப்பம் இருக்கிறது தெரிஞ்ச மணிமேகலை அந்த பூந்தோட்டத்தில் இருக்கிற ஒரு பளிங்கு அறைக்குள்ளார ஒளிஞ்சுக்கிறாங்க. சுதமதி எவ்வளவு தடுத்தும் கேட்காம உதயகுமரன் மணிமேகலையை சந்திக்கிறான். தன்னோட விருப்பத்தை மணிமேகலை கிட்ட தெரிவிக்கிறான். ஆனால் மணிமேகலை தனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு தெரிவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பல சந்தர்ப்பங்களில் தொடர்ந்து சந்திக்கிறான். என்னதான் மணிமேகலை விருப்பம் இல்லைன்னு தெரிவித்தாலும் அவளுக்கு உதயகுமரன் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு அவங்க நினைக்கிறாங்க. அதை பற்றி தோழி சுதமதி கிட்டையும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்போது கோவலனோட குலதெய்வமான மணிமேகலா தெய்வம் அங்கே தோன்றி மணிமேகலையும் தோழி சுதம சுதமதியையும் மயக்கமடைய செய்கிறாங்க. சுதமதியை அங்கேயே விட்டுட்டு மயங்கிய நிலையில் இருக்கிற மணிமேகலையை ஒரு ஆகாய விமானத்தில் தூக்கிட்டு போய் மணிப்பல்லவத்தீவில் விட்டுட்டு திரும்பவும் புகார் நகரத்திற்கு வந்து தோழி சுதமதி கிட்ட மணிமேகலை இப்போ மணிபல்லவ தீவுல இருக்கா. அவ தன்னோட முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஏழு நாட்களில் திரும்பி வந்துடுவான்னு சொல்லி மறைஞ்சு போகுது. மணிமேகலா தெய்வம் உதயகுமாரனையும் சந்திச்சு, மணிமேகலை துறவு வாழ்க்கை வாழ பிறப்பெடுத்தவ, அவளை நீ தொந்தரவு செய்யாதன்னு உதயகுமாரனை எச்சரிச்சுட்டு மறைஞ்சு போகுது. மணிபல்லவ தீவுல மயக்கம் தெளிஞ்சு கண் விழிச்சு பார்த்த மணிமேகலை தன் தனித்து விடப்பட்டதை உணர்ந்து வருத்தப்படுறா. அப்போ அவ கண் முன்னாடி ஒரு புத்தரோட பாதச்சுவடுகள் தெரியுது. அதை மூணு முறை சுத்தி வந்து வணங்குறா. அப்படி செய்யும்போது மணிமேகலைக்கு அவளோட முற்பிறவி நினைவுக்கு வருது. மணிமேகலை முன் ஜென்மத்துல லக்குமிங்கிற பெயர்ல ஒரு நாட்டின் அரசியா பிறந்து ராகுலன்கிற அரசனை மணம் முடிக்கிறா. அந்த ராகுலன் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு மக்களை கொடுமைப்படுத்தி கடைசியில ஒரு புத்த மத துறவிய கொலை செஞ்சு பெரிய பாவத்தை சேர்க்கிறாரு. அதனால திட்டு விடம்ங்கிற பாம்பு கடிச்சு உயிர் விடுறாரு. லக்குமியா இருந்த மணிமேகலையும் தீயில விழுந்து இறந்து போறாங்க. முற்பிறவியில தன் கணவனான ராகுலன் தான் இப்போ இந்த பிறவியில உதயகுமரனும் தன் கணவனோட பாவத்தை போக்க முற்பிறவியில செஞ்ச தான தர்மத்தின் பலனா இந்த பிறவியில துறவியா இருந்து அன்னதானம் செஞ்சு வாழணும்னு நினைக்கிறா, தெரிஞ்சுக்கிறா மணிமேகலை. அப்போ மணிமேகலா தெய்வம் தோன்றி வேற்று உருவம் கொள்ளுதல், பசியை தாங்கி கொள்ளுதல், வான்வழி செல்லுதல் என்ற ஆற்றல்களை தரக்கூடிய மூன்று மந்திரங்களை மணிமேகலைக்கு வழங்கிட்டு மறைஞ்சு போகுது. மணிமேகலை அந்த தீவுல இருக்கக்கூடிய குன்றுகள், பூஞ்சோலை, பொய்கை இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. அப்போ தீபதிலகங்கிற தெய்வம் தோன்றி கோமிகி பொய்கையில் அமுத சுரபி தோன்ற நாள் இது. ஆபுத்திரன் கையில் இருந்த அந்த அச்சய பாத்திரம் உன் கையில் கிடைக்கும்னு சொல்லி அழைச்சிட்டு போகுது மணிமேகலை. அழைச்சிட்டு போகுது. மணிமேகலை கோமிகி பொய்கையை வலம் வந்து வணங்க அமுத சுரபி அவள் கையில் கிடைக்குது. அமுத சுரபியில் இடும் உணவு அல்ல அல்ல குறையாதுன்னும் முதன் முதலாக ஒரு பத்தினி வந்து உணவிட்டா மட்டும்தான் அது அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக இருக்கும்னு தீபதிலகை சொல்கிறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மணிமேகலை மந்திர சக்தியை பயன்படுத்தி வான்வழியே திரும்பவும் புகார் நகரத்திற்கு போகிறாங்க. அங்கே ஆதிராங்கிற பெண்மணிக்கிட்ட அச்சய பாத்திரத்தில் முதல் பிச்சையை எடுத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு திருவுகோலம் பூண்டு பசின்னு வர்ற எல்லாருக்கும் உதவி செய்கிறா மணிமேகலை. திருமணம் ஆகாமலே துறவுக்கு மணிமேகலை போனதை விரும்பாத மாதவியோட தாய் சித்ராபதி உதயகுமாரனை தூண்டிவிட்டு அவனோட மணம் முடிச்சு வைக்கணும்னு திட்டம் போடுறா. உதயகுமாரனும் மணிமேகலைக்கு தொடர்ந்து தொல்லை கொடுக்குறான். யானை தீ அப்படிங்கிற அடங்காத பசி நோயோட வர்ற காய சண்டிகைக்கு மணிமேகலையின் மூலமாக அவளோட பிணி நீங்க தன்னோட நாட்டிற்கே திரும்பவும் போறா. மணிமேகலை மந்திர சக்தியின் மூலியமா காயசண்டிகை உருவத்திற்கு மாறி தன்னோட துறவு பணியை தொடர்ந்து செய்கிறா. காயசண்டிகை உருவத்தில் இருக்கிறது மணிமேகலை தான்னு தெரிஞ்சுக்கிற உதயகுமரன் நடு இரவுல அவளை பார்க்க வரான். இது தெரிஞ்ச காயசண்டிகையோட கணவனான காஞ்சனன் தன்னோட மனைவி கிட்ட உதயகுமரன் தவறாக நடந்துக்கிட்டான்னு எண்ணி அவனை கொன்னுடுறான். முற்பிறவியில் செஞ்ச பாவங்களுக்காக இந்த பிறவியில் மணிமேகலை அடைய அலைஞ்சு திரஞ்சு மனம் நொந்து போய் கடைசியில் இறந்தும் போகிறான் உதயகுமரன். இளவரசன் உதயகுமரனோட கொலைக்கு மணிமேகலை தான் காரணம்னு சொல்லி அவளை சிறையில் அடைக்கிறாங்க. ஆனால் மணிமேகலை சிறையில் இருந்த எல்லாருக்கும் துறவரத்தின் நன்மைகளை சொல்லி எல்லாரையும் நல்வழிப்படுத்துகிறா. சிறை வாழ்க்கையை விட்டு வெளியே வர மணிமேகலை தொடர்ந்து அன்னதானம் செஞ்சு துறவு வாழ்க்கையை தொடர்றா. இத்தோட மணிமேகலை காப்பியத்தோட கதை நிறைவடைகிறது. இந்த காப்பியத்தை முழுசும் காப்பிய தலைவி மணிமேகலையை கொண்டு சொல்லப்பட்டதால் இதற்கு மணிமேகலைன்னு பேர் வந்துச்சு. இதன் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். என்னங்க கதை இனிமையாக இருந்துச்சா? இணைந்திருங்கள் kungumaa சேனலோடு. நன்றி.